அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைகளுக்கு தேவையான புரோட்டீன் சத்து இருக்கக்கூடிய 4 விதமான பருப்பு வச்சு குழிப்பணியாரமும் மதுரை கார சட்னியும் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்துடலாம். 1 கப் இட்லி அரிசி, 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் துவரம்பருப்பு, 1/4 கப் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/4 கப் பச்சரிசி. தண்ணி ஊற்றி 4-5 வாட்டி கழுவிக்கலாம். நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். திரும்ப தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லாவே ஊறி இருக்குது. நான் சாயந்தரம் 6 மணிக்கு ஊற வச்சேன். நைட்டு 10-10:30 மணிக்கு அரைச்சேன். நான் காலையில் சுட தான் நைட்டே மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டால் போதும். நான் 3 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பெரிய மிக்சி ஜாரில் போடுறதா இருந்தால் ஒரே ஒரே பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், இந்த அளவில் இருக்குது. தோசை மாவு அளவுக்கு இருக்குது. நான் மூடி வெளியிலே தான் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், வெளியிலே தான் வைக்க போகிறேன். அடுத்த நாள் காலையில் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லி மாவு மாதிரி நல்லாவே பொங்கி வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு சேர்க்க வேண்டியதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 இஞ்சி அளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகா, 10-15 சின்ன வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பேனை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் பசுநெய், 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, எல்லாத்தையும் வறுத்துக்கலாம்.
இப்போ கட் பண்ணி வச்சதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். மல்லி இலையை நான் இப்போ சேர்க்கலை, நான் லாஸ்ட்டில் தான் பச்சையாக தான் சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இந்த அளவு வதக்கினா போதும். இப்போ மாவில் சேர்த்துக்கலாம். மல்லி இலையை இப்போ சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மதுரை கார சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதே பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு தீயாமல் வறுத்துக்கலாம். கூடவே ஒரு 10-12 காஞ்ச மிளகா, 2 பெரிய சைஸ் பூண்டு 2 உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தால் 2 பூண்டு, சின்னதாக இருந்தால் 3 பூண்டு சேர்த்துங்க. பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 10 சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இன்றைக்கி தேவையான உப்பையும் இப்போயே சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். அது ஆறுறதுக்குள்ளே பணியாரத்தை ஊற்றிக்கலாம். பாதி பசுநெய் பாதி கடலெண்ணெய் கலந்து வச்சுருக்கிறேன். எல்லா குழியிலையுமே சேர்த்துக்கலாம்.
மாவு ரொம்ப வலியாமல் இந்த குழி அளவுக்கு கரெக்டாக ஊற்றுங்க. வேகிற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். திறந்து அடுத்த சைடு திருப்பி வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக வெந்து சூப்பரான குழிபணியாரம் ரெடி ஆகிட்டு இருக்குது. திரும்பவும் நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு சைடுமே நல்லா செவந்து உள்ளேயும் நல்லா வெந்திருக்குது. இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதான், குழிபணியாரம் ரெடி. இப்போ சட்னி தாளிச்சுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிறேன். சூப்பரான மதுரை கார சட்னி ரெடி. இந்த சட்னி தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு தேவையான புரோட்டீன் சத்து இருக்கக்கூடிய 4 வகையான பருப்பு வச்சு குழிப்பணியாரமும் மதுரை கார சட்னி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் அடுத்த சுவையோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.